வணக்கம் மக்களை, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஊட்டச்சத்து வெண்டைக்காயில் நிறைய அதிகமாக இருக்குது. அதோடு சேர்ந்து பாரம்பரிய மருத்துவ நோக்கங்களுக்காக வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளில் பல ஆண்டுகளாக நம்ம சேர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். வெண்டைக்காய் வச்சு தயாரிக்கக்கூடிய தயாரிப்புகள் பலவும் நமக்கு நன்மை பயக்கும். மனப்புத்துணர்ச்சி, கோடையில் வீக்கத்தை வந்து போக்குறது, வெப்ப பக்கவாதத்தை நமக்கு வந்து க்யூர் பண்ணுறது, சருமத்தை ஈரமாக்குறது, அதே போல் இரைப்பை குடல் கோளாறுகளை நிவர்த்தி செய்கிறது, இது போல் பல மருத்துவ நன்மைகள் வெண்டைக்காய் நமக்கு கொடுக்கும். குறிப்பாக நம்மளுடைய நினைவாற்றல் வெண்டைக்காய் நம்ம சாப்பிடும் போது நம்ம அதிகரிச்சுக்கலாம். ஸோ இந்த நன்மைகள் மட்டும் கிடையாதுங்க மக்களை, வெண்டைக்காயில் இன்னும் ஏராளமான மருத்துவ நன்மைகள் இருக்குது. வாங்க அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளை நமக்கு ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு, எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறனெல்லாம் பெறுவதற்கு நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். மூளை சுறுசுறுப்பாக இயங்கினால் அனைத்து செயல்களையுமே நம்ம சிறப்பாக செய்ய முடியும். நமது நாட்டில் பல காலமாகவே வெண்டைக்காய் சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில் இந்த வெண்டைக்காயை நம்ம அதிகம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள்லாம் வெண்டைக்காயை அதிகம் சாப்பிடும்போது அவங்களுடைய மூளை செயல்திறன் அதிகரித்து கல்வியில் அவங்க வந்து சிறந்து விளங்குவாங்க. எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருக்கிறதுக்கு, எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவதற்கு, மூளை ஆரோக்கியமாக தன்னுடைய வேலையை சுறுசுறுப்பாக செய்யறதுக்கெல்லாம் வெண்டைக்காயை நம்ம எடுத்துக்கலாம். ஞாபக சக்தி நமக்கு வந்து அதிகரிக்கும் வெண்டைக்காயை நம்ம சாப்பிடும்போது. வயதாகக்கூடிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பு சார்ந்த மறதி நோய்கள் வந்து ஏற்படும். மூளை செல்களினுடைய வளர்ச்சியை நம்ம தூண்டிட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை ஓரளவு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்போ மூளை செல்களினுடைய வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் அதனுடைய செயல்பாடுகளை ரொம்பவே ஃபாஸ்ட்டாக, துரிதமாக, சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறதுக்கும் வாரத்திற்கு 3 அல்லது 4 முறை கூட வெண்டைக்காயை நம்ம சமைத்து சாப்பிடும்போது நமக்கு ஞாபக சக்தி அதிகம் கிடைக்கும். ஸோ நம்ம வெண்டைக்காயை பச்சையாக சாப்பிட்டா நமக்கு நிறைய நிறைய நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதான். ஆனால் அதை விடவும் மருத்துவ குறிப்புகளின்படி நீங்கள் எந்த ஒரு உணவுமே சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது தான் உங்களுக்கு நல்லதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் வெண்டைக்காயை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயாளிகளாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுவதற்கும், நீரிழிவு நோயால் நீங்கள் அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு முன்னாடியே நினைச்சிங்க அப்படின்னாலும் வெண்டைக்காயை நீங்கள் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்பப்போ வெண்டைக்காய் சாப்பிட்டு வரும்போது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கணிசமான அளவில் குறையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. எனவே வாரத்திற்கு குறைந்தபட்ச அளவு 2 அல்லது 3 முறையாவது நீங்கள் வெண்டைக்காய் சாப்பிடும்போது வழக்கமாக இந்த ஒரு ப்ராக்டிஸாக பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சர்க்கரை வியாதியிலேருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். புற்றுநோய் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் புற்றுநோய் வராமல் முன்னாடியே தடுக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நமது உடலில் உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் மீண்டும் மீண்டும் வளரக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட தீமையான செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை நம்மளுடைய உடலில் வளர்ச்சி பெற செய்யறதுக்கு ஆற்றல் நமக்கு வந்து கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஆற்றல் வெண்டைக்காயில் இருக்குது. எனவே புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க நினைக்கிறவங்களும் புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்களும் அடிக்கடி வெண்டைக்காய் சாப்பிட்டு வருவது நல்லது. இதனால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய இந்த புற்றுநோயை குணப்படுத்தி வராமல் தடுத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றலை நமக்கு வெண்டைக்காய் கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படுவதற்கு நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை எல்லாருக்குமே வந்து உடலில் இம்யூன் பவர் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்கள்லாம் நமக்கு ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடும். வெண்டைக்காயில் உடலுக்கு தேவையான விட்டமின் சி எனும் உயிர் சத்து இருக்கிறதால உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வெண்டைக்காய் அதிகரிக்குது. குழந்தைகள், முதியவர்கள் சரியான விகிதத்தில் வெண்டைக்காய் சாப்பிடும்போது அவங்களுடைய இம்யூன் பவரை அவங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம அதிகரிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய இயல்பாக இருக்கக்கூடிய இந்த சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பொதுவான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய வைரஸ், பாக்டீரியா மற்றும் பூஞ்சை போன்ற தொற்று வியாதிகளையும் நம்ம வந்து வராமல் முன்னாடி தடுக்கக்கூடிய ஆற்றல், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை பெறுவதற்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணி கொள்வதற்கெல்லாம் வெண்டைக்காய் நம்ம எடுத்துக்கலாம். இன்றைய காலங்களில் பலருக்கும் வயிற்றில் அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடல் புண் பிரச்சனை ஏற்படுது. மேலும் செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலை போன்ற பல பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் அப்பப்போ வெண்டைக்காய்களை அதிகம் சாப்பிட்டு வரும்போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நிவாரணம் அவங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், செரிமானமின்மை, இந்த மாதிரி அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள், வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குடல் புண், இது போல பல விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் நிவாரணம் பண்ணுவது வெண்டைக்காய் தான். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். அதிகளவு நச்சுக்கள் கல்லீரலில் சேர்வதாலும் அதீத அலர்ச்சியினாலும் சிலருக்கெல்லாம் கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த பிரச்சனையை சரி செய்வதில் வெண்டைக்காய் சிறப்பாக செயலாற்றும். தொடர்ந்து நம்மளுடைய உணவின் போது வெண்டைக்காயை கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளையோ அல்லது வெண்டைக்காயை நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கல்லீரல் நன்றாக செயல்பட தொடங்கும். கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் குறிப்பாக வெளியேறி ஆரோக்கியமாக கல்லீரல் இருக்கும். எந்த விதமான அலர்ச்சியும் கல்லீரலில் ஏற்படாது. சிறுநீரகம் தன்னுடைய கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான நச்சுக்களுமே சிறுநீர் வழியாக நமது உடல்ல இருந்து வெளியேறும். ஒரு சிலருக்கு பல காரணங்களால் உடலுக்கு தேவையான சத்துக்களுமே வந்து சிறுநீர் வழியாக வெளியேறிடும். ஸோ இப்போ அவங்களுக்கு சத்து குறைபாடு ஏற்படும். அப்போது இந்த சத்து குறைபாடை க்யூர் பண்ணணும், உடலில் மேற்கொண்டு சத்துக்கள் வெளியேறாமல் சிறுநீர் வழியாக வெளியேறாமல் இருக்கணும் அப்படின்னா வெண்டைக்காய் அடிக்கடி நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து சிறுநீர் வழியே வெளியேறாது, கழிவுகள் மட்டும்தான் வெளியேறும். ஸோ அப்போ அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணி சிறுநீரகத்தை நலமோடு பாதுகாத்துக்கிறதுக்கு வெண்டைக்காய் நம்ம எடுத்துக்கலாம். கொலஸ்ட்ரால் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். உடலின் தேவைக்கு ஏற்ப கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு இருக்கணும். ஆரோக்கியமான கொழுப்பு சத்துக்கள் மட்டும்தான் நம்மளுடைய உடலில் சரியான அளவில் இருக்கணும். வெண்டைக்காய் சாப்பிடும்போது ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவை வந்து உயர்த்தாது. அதை வந்து உங்களுக்கு ரத்தத்தில் ரத்த குழாய்கள் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை உங்களுக்கு குறைக்க வைக்கிறதுக்கு தான் வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். எனவே கெட்ட கொலஸ்ட்ரால்கள்லாம் குறைச்சிட்டு நல்ல கொலஸ்ட்ராலை மட்டும் வளமான அளவில் வைத்துக்கொண்டு அந்த நல்ல கொலஸ்ட்ரால் நமக்கு நன்மை ஏற்படுவதற்கெல்லாம் சரியான அளவில் நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதனால நமக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் குறைக்கப்பட்டு நல்ல கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தப்படுவதால் இதயம் சார்ந்த மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு வாழலாம். உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று நம்ம எதையாவது சாப்பிட்றது தான். ஸோ அப்போ அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளை வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். ஸோ அப்போ சைடு எஃபெக்டே இல்லாமல் உடல் எடை குறைக்கிறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். நம்ம அதிகமாக அந்த நார்சத்து இல்லாமல் இருக்கக்கூடிய உணவுகள், இந்த ஜங்க் ஃபுட்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட்ஸு இதெல்லாமே நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அதீத பசி உணர்வு தான் நமக்கு வந்து ஏற்படும். இப்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு, அதுவும் தீமையான உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுடைய உடம்பு வந்து நம்ம வெயிட் போட்டுக்கும். அதை வந்து நம்ம குறைக்கவும் முடியாது, அந்த அளவுக்கு வந்து நம்ம கஷ்டப்படுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது அதீத பசி உணர்வை முதல்ல குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் வெண்டைக்காயை சாப்பிடலாம். வெண்டைக்காயில் நார் சத்து இருக்கிறதால இது நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளும் போதே உங்களுடைய வயிறு நிரம்பிய ஒரு உணர்வு இருக்கும். அப்போ உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச ஒரு ஃபீல் இருக்கிறதால கண்ட கண்ட கலோரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்ஸு, ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் சாப்பிட்றத முதல்ல நிறுத்துவீங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய உடல் எடை வந்து வெயிட் ஆகாமல் ஃபஸ்ட் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மென்மேலும் வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து என்ன பண்ணும் அப்படின்னா ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து சைடு எஃபெக்ட் எல்லாமே உங்களுடைய உடல் எடையை வந்து வெண்டைக்காய் குறைச்சி கொடுக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ண முடியும்னா போதுமான அளவுக்கு வெண்டைக்காய் சாப்பிட்டாலே போதும், உங்களுடைய உடல் எடை வந்து சைடு எஃபெக்ட் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ நன்மைகள் வெண்டைக்காயில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நன்மைகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா குறைந்தது வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் வெண்டைக்காயை வந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். பச்சையாகவும் வேண்டுமானாலும் நீங்கள் அப்பப்போ எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் ஊற வைத்த நீர் கூட எடுத்துக்கலாம். இதுவும் நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை வந்து க்யூர் பண்ணுறதுக்கும் அந்த ப்ராப்ளத்தை வராமல் தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ வெண்டைக்காய் நீங்கள் உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போதுமே சமைத்து சாப்பிடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் நீங்கள் 3 நாள் எடுத்துக்க முடியல அப்படின்னாலும் ஒரே ஒரு நாளாவது வெண்டைக்காய் உங்களுடைய உணவுகளில் வாரத்தில் நீங்கள் சேர்க்கும் பொழுது நிறைய மருத்துவ நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய மூளை திறன் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது தொடங்கி சருமத்தை ஆரோக்கியமாக வைத்து இதய நலனை மேம்படுத்தி உடல் நலனை ஆரோக்கியமாக வைக்கிறது வரைக்குமே வெண்டைக்காய் உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். எனவே தொடர்ந்து நீங்கள் வெண்டைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது டயட்டில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வெண்டைக்காய் பொரியலோ அல்லது வெண்டைக்காய் குழம்போ எப்படி வேணாலும் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் சாப்பிடுங்க, நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.